அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டார். தேவன் பேதுருடைய படகை பயன்படுத்துறார் பாருங்க. பேதுருடைய படகை பயன்படுத்துறார். அவருடைய கன்சர்ன் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அவரை சுற்றிலும் ஆத்துமாக்கள் வந்துட்டாங்க. அந்த ஆத்துமாக்களுக்கு அவரை குறித்து போதிக்கணும், நல்லதை குறித்து போதிக்கணும், நித்திய ஜீவனை குறித்து போதிக்கணும், பரலோகத்தை குறித்து போதிக்கணும். அவருடைய கன்சர்ன் அதுதான். அதுக்கு என்ன பண்றாரு? பேதுருடைய படகை அவர் பயன்படுத்துறார். அதுக்கப்புறம் பேதுருவை பயன்படுத்துவார், பயன்படுத்தினார். நானும் நீங்களும் கர்த்தருக்கு என்னையும் உங்களையும் ஒப்பு கொடுக்கும் போது என்னுடையவைகளை அவர் பயன்படுத்துவார். அவர் பயன்படுத்த சித்தமா இருக்கிறார். பேதுருடைய படகை சரியான நிலைக்கு அவர் கொண்டு போறார். ஜனங்க எல்லாம் கரையில நின்னுட்டு இருக்கிறாங்க. இவர் வராரு, இவரை பார்க்க முடியல. இவரை வந்து எல்லாம் இவரும் கரையில நிற்கிறாரு, கூட்டத்தோடு கூட்டமா நின்னுட்டு இருக்காரு. அப்ப அவர் என்ன பண்ணணும்? ஒரு ஸ்டேஜை உருவாக்கணும், ஒரு புல்பிட்டை உருவாக்கணும். இவர் போய் உருவாக்குறாரு. எவ்வளவு ஞானம் பாருங்க. போய் கப்பல்ல உட்கார்றாரு. நம்ம எல்லாரும் கரையில இருந்தாலும் படகுல கப்பலை நம்ம எவ்வளவு தெளிவா பாக்குறோமா? இவர் பாருங்க எவ்வளவு ஞானம் பாருங்க. போறாரு, போய் படகுல உட்கார்ந்து சற்றே தள்ளும்படி அந்த படகை அவர் ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு போய் அதன் பிறகு அங்கிருந்து உபதேசம் பண்றார். அப்ப என்னுடையவைகளை என்னுடைய காரியங்களை அவர் ஒழுங்குபடுத்தி என் மூலமாய் அவர் சில காரியங்களை செய்ய அவர் நோக்கமாய் இருக்கிறார். அவர் கன்சர்ன்லாம் ஒன்னே ஒன்று தான். இன்னைக்கு உங்களை பயன்படுத்துறார், உங்களுடையவைகளை பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் அவர் கன்சர்ன் ஒன்று தான், ஆத்துமா. அவர் கன்சர்ன் ஒன்று தான், நித்திய ஜீவன். அவர் கன்சர்ன் ஒன்று தான், எல்லாரும் ஆண்டவரை அடையணும், ஒருத்தரும் கெட்டு போகக்கூடாது.